முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பு நீதிமன்றத்திற்கு விடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டலால் பெரும் பதற்றம். ஈஸ்டர் தாக்குதல் அறிக்கையை வெளியிடாதது ஏன்? விளக்கமளித்துள்ள ரணில் விக்ரமசிங்க. அனுர 52 கோடி, சஜித் 186 கோடி, ரணில் 99 கோடி. ஜனாதிபதி தேர்தலில் செலவிட்ட தொகை வெளியானது. அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க முடியாமைக்கு ரணிலே காரணம் என்கிறார் அனுர. நாட்டில் நடைமுறைக்கு வரும் புதிய சட்டம், மீறுவோருக்கு 5 ஆண்டுகள் சிறை. நாளை இடம்பெறவுள்ள எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் வாக்குப்பெட்டிகள் விநியோகம் ஆரம்பம். வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. Batticaloa நீதிமன்றத்திற்கு விடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டலால் பெரும் பதற்றம். மட்டக்களப்பு நீதிமன்ற கட்டிடத் தொகுதியை குண்டு வைத்து தகர்க்கப் போவதாக போலீசாருக்கு கிடைத்த கடிதம் ஒன்றை அடுத்து அங்கு பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறித்த கடிதமானது இனந்தெரியாத நபர் ஒருவரால் நேற்றிரவு மட்டக்களப்பு போலீசாருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விரைந்து செயற்பட்ட போலீசார் நீதிமன்ற பதிவாளர் நீதவானுடன் தொடர்பு கொண்டு சம்பவம் தொடர்பில் அறிவுறுத்தல் வழங்கியதுடன் கட்டிடத் தொகுதியை சுற்றி பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை 5 மணி தொடக்கம் விசேட அதிரடிப்படையின் குண்டு செயலிழக்கும் பிரிவு மற்றும் போலீஸ் மோப்பநாய் சகிதம் நீதிமன்ற கட்டிடத் தொகுதியில் தீவிர தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். எனினும் சந்தேகத்துக்கிடமான எப்பொருளும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதே நேரம் நீதிமன்ற கட்டிடத் தொகுதிக்கு விசேட அதிரடிப்படையினர் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவவிடம் வினவிய போது அதற்கு பதிலளித்த அவர், குறித்த கடிதம் போலி முகவரி ஒன்றிலிருந்து இனந்தெரியாதோரால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எனினும் தாக்குதல் தொடர்பில் வேறு எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. அங்கு சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதுடன் மட்டக்களப்பு நீதிமன்ற கட்டிடத் தொகுதியின் வளமையான செயற்பாடுகள் இடம்பெறுவதாக தெரிவித்தார். எவ்வாறாயினும் தொடர்ந்து அந்த கடிதம் தொடர்பில் உரிய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் பேச்சாளர் நிகால் தல்துவ குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பில் சியோன் தேவாலயத்தின் மீது குண்டு தாக்குதல் மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் சாரான் காசிமின் ISIS என சந்தேகிக்கப்படுபவர்கள் மற்றும் பிரதான சூத்திரதாரிகளின் வழக்கு இந்த நீதிமன்றில் இடம்பெற்று வருவதுடன் அந்த வழக்கின் முக்கிய ஆவணங்கள் இந்த நீதிமன்ற கட்டிடத் தொகுதி களஞ்சிய சாலையில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈஸ்டர் தாக்குதல் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் விளக்கமளித்துள்ள ரணில் விக்ரமசிங்க, ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் நியமிக்கப்பட்ட அல்விஸ் குழு அறிக்கையை ரவி செனவிரத்ன மற்றும் ஷானி அபேசேகர ஆகியோருக்கு எதிராக தயாரிக்கப்பட்ட அறிக்கை என வியாக்கியானம் செய்வது அடிப்படையற்றது என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், தாம் தொடர்பில் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை வெளியிடும் அனைத்து கருத்துக்களும் அடிப்படையற்றவை எனவும், ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் ஆயர்கள் பேரவையே உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அப்போதைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரும் தற்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருமான ரவி செனவிரத்ன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர ஆகியோரை பழிவாங்கும் நோக்கிலோ அல்லது விசாரணை செய்யும் நோக்கிலோ இந்த அறிக்கை தயாரிக்கப்படவில்லை எனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித்த ஜெயசுந்தர, சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களான நிலாந்த ஜெயவர்தன, நந்தன முனசிங்க, லலித் பத்திநாயக்க, அப்துல் லத்தீப், ரவி செனவிரத்ன உள்ளிட்ட சகல அதிகாரிகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அந்த அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டிருந்ததாக ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் அப்போதைய முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு அந்த அறிக்கை மூலம் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. எனவே ரவி செனவிரத்ன மற்றும் ஷானி அபேசேகரவுக்கு எதிராக தயாரிக்கப்பட்ட அறிக்கையாக இதனை அர்த்தப்படுத்துவது நியாயமற்றது என ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த பகுதியில் இந்திய புலனாய்வு பிரிவினர் பலமான தகவல் வலையமைப்பை கொண்டிருந்த போதிலும் அதே பகுதியில் இலங்கை புலனாய்வு பிரிவினரின் நடவடிக்கையில் கடும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் தங்களிடம் வலுவான புலனாய்வு வலையமைப்பு இல்லை என்பது தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ரணில் விக்ரமசிங்க தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய இந்த அறிக்கை கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தனக்கு கிடைக்கப்பெற்றதாகவும், ஆனால் ஏப்ரல் 21 தாக்குதலை அரசியலுடன் இணைக்க தயக்கம் காட்டி அறிக்கையை வெளியிடவில்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேர்தல் செலவின ஒழுங்குபடுத்தல் சட்டம் அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் முதன்முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி வாக்காளர் ஒருவருக்காக வேட்பாளர் ஒருவர் 109 ரூபாவை செலவிட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருந்தது. அதன்படி ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்காக 186,82,98,586 ரூபாய் செலவிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட 38 வேட்பாளர்களில் 35 பேர் உரிய செலவின அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கு வழங்கப்பட்ட காலப்பகுதிக்குள் தமது செலவின அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் சார்பில் வேட்பாளராக போட்டியிட்ட சஜித் பிரேமதாச 83,62,58,524 ரூபாவை செலவு செய்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பிரசாரங்கள், பத்திரிகை விளம்பரங்கள், சமூக மற்றும் டிஜிட்டல் விளம்பரப்படுத்தல் நடவடிக்கைகளுக்காக 11,44,98,830 ரூபாய் 65 சதத்தை அவர் செலவிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவும் தமது செலவறிக்கையை தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு சமர்ப்பித்துள்ளார். அவர் 68,066 ரூபாய் 36 சதத்தை மாத்திரமே செலவிட்டுள்ளார். அது தொடர்பாடல் செலவுக்காக மாத்திரம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தேசிய மக்கள் சக்தி கட்சி மற்றும் JVP கட்சியின் வங்கி கணக்குகளில் பெறப்பட்ட நன்கொடைகள் உள்ளிட்ட உள்நாட்டு வெளிநாட்டு ஆதரவாளர்களால் வழங்கப்பட்ட 52,79,99,089 ரூபாய் 38 சதத்தை தேர்தல் நடவடிக்கைகளுக்காக அவர் செலவிட்டுள்ளார். அதில் பத்திரிகை விளம்பர தயாரிப்பு, பிரசாரம், சஞ்சிகைகள் மற்றும் சமூக ஊடக விளம்பரப்படுத்தல் நடவடிக்கைகளுக்காக 3,60,02,885 ரூபாய் 18 சதம் அடங்கும். அதே நேரம் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளராக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அதிக செலவினத்தை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செலவு செய்துள்ளார். அவர் 99,03,27,687 ரூபாய் 16 சதத்தை செலவிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி 10,71,12,903 ரூபாய் 53 சதத்தை அவர் டிஜிட்டல் ஊடக விளம்பரப்படுத்தலுக்காக பயன்படுத்தியுள்ளார். இதேவேளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ எழுதுபொருட்களுக்காக மாத்திரம் 20,000 ரூபாவை பயன்படுத்தியுள்ளதாக அவரது செலவறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இலத்திரனியல், அச்சு ஊடக மற்றும் சமூக ஊடக பிரசார நடவடிக்கைகளுக்காக 2,31,44,987 ரூபாவை அவர் செலவிட்டுள்ளார். 38,83,00,039 ரூபாவை தேர்தலுக்காக செலவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மொத்த வருமானம் 18.8 கோடி என்பதுடன் 19.9 கோடி ரூபாய் செலவினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன், பத்திரமுள்ள சீலரத்ன தேரர், சரத் கீர்த்திரத்ன மற்றும் ஏனைய 10 கட்சிகள் தங்களது செலவினங்களை இதுவரையில் சமர்ப்பிக்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு பதில் பொலிஸ்மா அதிபருக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரசார கணக்கறிக்கையினை சமர்ப்பித்துள்ளதாக தமிழ் பொதுக்கட்டமைப்பின் வேட்பாளர் ப. அரியநேத்திரன் முன்னதாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். எனினும் அவரது கணக்கறிக்கை கிடைக்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு தேவையான நிதியை ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் ஒதுக்கவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நடைபெற்ற தேர்தல் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார பல்வேறு செலவினங்களுக்கான மேலதிக நிதி வரவு செலவு திட்டம் அல்லது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் கணக்கு வாக்கெடுப்பு மூலம் நிதி ஒதுக்கப்படுவது வழமையாகும். எனினும் கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு சில நாட்களுக்கு முன்னர் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவினால் அவசரமாக எடுக்கப்பட்டது. பொதுத்துறையினரின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான அமைச்சரவை தீர்மானம் செப்டம்பர் 4, 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் இடம்பெற்ற அஞ்சல் மூல வாக்களிப்புக்கு முன்னதாக செப்டம்பர் 3ஆம் திகதி எடுக்கப்பட்டது. எனினும் நிதி ஒதுக்கப்படவில்லை. எவ்வாறாயினும் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு 2025 வரவு செலவு திட்டத்தின் மூலம் நிதியை ஒதுக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பஸ்களில் பயணிக்கும் சிறுமிகளை தகாத முறைக்கு உட்படுத்துபவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. பஸ்களில் பயணிக்கும் பெண்களில் 80% துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படுவதாக அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. பெரும்பாலான சிறுவர்கள் மதகுருமார்களால் தகாத முறையிலான துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்படுவதாக அதிகார சபையின் சட்ட அமுலாக்கல் பணிப்பாளர் சஜீவனி அபயகோன் தெரிவித்துள்ளார். அவ்வாறு செயற்படும் மதகுருமார்கள் மீது ஆணையம் வழக்கு பதிவு செய்யும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெற்றோரின் குடும்ப தகராறுகள் குழந்தைகளை கடுமையாக பாதிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்தரங்க புகைப்படங்களை உருவாக்கும் செயற்பாடுகள் அதிகரித்துள்ளன. இதற்கு தண்டனை சட்டத்தின் 286வது பிரிவின்படி 18 வயதிற்குட்பட்ட குழந்தைகளின் அந்தரங்க புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வைத்திருப்பது சட்டப்படி குற்றமாகும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. நாளை இடம்பெறவுள்ள எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை வாக்களிப்பு நிலையங்களுக்கு எடுத்துச் செல்லும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. வாக்களிப்பு பணிகளுக்காக 600 அரசு சேவையாளர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக காலி மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி WA Dharmasiri தெரிவித்துள்ளார். தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்காக 500 போலீசார் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 48 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பதற்காக 55,643 பேர் தகுதி பெற்றுள்ளனர். எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட 8 அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுவொன்றும் போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடமாகாணத்தில் தொடர்ந்தும் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமாகாணத்தின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம், மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழைவீழ்ச்சி பதிவாகலாம் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறு மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக ஏற்படும் காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அபாயங்களை தவிர்ப்பதற்கு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 2 மாவட்டங்கள் அதிகளவில் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளன. இதன்படி அம்பாந்தோட்டை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 434 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நில்வலா கங்கையை அண்மித்த தாழ்நில பகுதிகளுக்கு எதிர்வரும் 48 மணித்தியாலங்களுக்கு வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தல்காகொட மற்றும் பானடுகம ஆகிய பகுதிகளை அண்மித்த பிரதேசங்களுக்கே இவ்வாறு வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. உலக வெப்பமயமாதல் 3.1 பாகை செல்சியஸ் என்ற உயர்வுக்கு நெருங்கி வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த விடயமானது ஐக்கிய நாடுகள் சூழலியல் திட்டம் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல தசாப்தங்களாக நடைபெற்ற காலநிலை பேச்சுவார்த்தைகளும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலின் முன்னேற்றமும் இருந்த போதிலும் இந்த நூற்றாண்டின் இறுதியில் 3.1 பாகை செல்சியஸ் என்ற பேரழிவுகரமான வெப்பநிலை உயர்வுக்கு நாம் நெருங்கி வருவதாக குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுக்கான வெளியீட்டு இடைவெளி அறிக்கையில் பசுமை வாயு வெளியீடுகள் 2023ஆம் ஆண்டில் சாதனை அளவை எட்டியதையும் மற்றும் வளர்ச்சியின் விகிதம் பெருந்தொற்றுக்கு முந்தைய காலத்தை விட குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்திருப்பதையும் வெளிப்படுத்தியுள்ளது. இதற்கு முக்கியமான காரணம் தொடர்ந்தும் புதைப்படிவ எரிபொருளை நம்பியிருப்பதும் மற்றும் நாடுகள் தீவிரமான காலநிலை நடவடிக்கை திட்டங்களை செயற்படுத்தாததும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு தற்போதைய போக்கு பாரிஸ் ஒப்பந்தத்தில் நிர்ணயிக்கப்பட்ட 1.5 பாகை செல்சியஸ் இலக்கை நிறைவேற்றுவதற்கு உலகை மிகுந்த போராட்டத்திற்கு இட்டுச் செல்வதாக சூழலியல் திட்டம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறும் வரை போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க ஹமாஸ் மறுத்துள்ளது. அந்த அமைப்பின் பிரதிநிதிகள் குழுவிற்கும் எகிப்தின் உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரிகளுக்கும் இடையில் நேற்று கெய்ரோவில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. ஹமாஸ் அமைப்பின் மூத்த உறுப்பினரான ஹம்தான் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறினால் மட்டுமே தனது அமைப்பால் பிடித்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என தெரிவித்துள்ளார். இதே நேரம் எதிர்காலத்தில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தப்போகும் தாக்குதலை முறியடித்து இஸ்ரேலை பாதுகாக்கும் நோக்குடன் அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ள தாட் ஏவுகணை பொறிமுறை அமைப்பில் வேலை இல்லை எனவும் இஸ்ரேலை ஈரான் அழிக்கும் எனவும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைவர் ஒசைன் சலாமி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் காசா முனையின் மத்திய பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையின் மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அந்த பாடசாலையில் போரால் வீடுகளை இழந்த மக்கள் முகாமிட்டு தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 16 பேர் உயிரிழந்ததாக பாலஸ்தீன மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் லெபனானில் கடந்த 24 மணி நேரத்தில் 20 ஹிஸ்புல்லா அமைப்பினரை அழித்ததாகவும் ஹிஸ்புல்லாவின் 160க்கும் மேற்பட்ட நிலைகளை தாக்கியதாகவும் தெரிவித்துள்ளது. லெபனானில் பல்வேறு இடங்களில் உள்ள ஏவுகணைகள் மற்றும் ஆயுத தளங்களை தகர்த்துள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. உக்ரைனில் கடந்த 2.5 ஆண்டுகளில் மாத்திரம் மக்கள் தொகை 1 கோடி அளவில் குறைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவுடன் உக்ரைன் போர் ஆரம்பித்த பின்னர் கடந்த 2.5 ஆண்டுகளில் மக்கள் தொகை சுமார் 1 கோடி குறைந்துள்ளது. உக்ரைனில் பிறப்பு விகிதம் ஏற்கனவே மிக குறைந்த அளவில் காணப்படுகிறது. இங்கு சராசரியாக ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை மாத்திரமே பிறக்கிறது என்ற அடிப்படையில் பிறப்பு விகிதம் காணப்படுகிறது. மக்கள் தொகையின் தற்போதைய சூழ்நிலையை பராமரிக்க குறைந்தபட்சம் பிறப்பு 2.1% தேவைப்படுகிற நிலையில் பிப்ரவரி 2022 ரஷ்யாவுடனான போர் தொடங்கிய பின்னர் உக்ரைன் மக்கள் தொகை மோசமடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கிழக்கு ஐரோப்பாவுக்கான ஐக்கிய நாடுகள் மக்கள் தொகை நிதியத்தின் தலைவர் புளோரஸ் பாயர் ஜெனீவாவில் இடம்பெற்ற மாநாட்டில் தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் உக்ரைனில் பிறப்பு விகிதம் 1% குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், 1991ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் சிதைந்த பிறகு உருவான உக்ரைன் அப்போது 5 கோடி மக்கள் தொகையை கொண்டிருந்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் தற்போதைய உக்ரைனில் மக்கள் தொகை தொடர்ந்தும் குறைந்து கொண்டே வருகிற நிலையில் உக்ரைனை அண்மித்துள்ள கிழக்கு ஐரோப்பா மற்றும் மத்திய ஆசிய நாடுகளிலும் இந்த பிரச்சினை எழுந்துள்ளது. ரஷ்யாவுடனான போர் காரணமாக மக்கள் தொகை குறைவதற்கு பல காரணங்கள் உள்ள நிலையில் இந்த போரில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது தொடர்பாக உக்ரைன் அரசு அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலையும் வெளியிடவில்லை. அத்தோடு இந்த காலகட்டத்தில் மக்கள் தொகை குறைவதற்கு உக்ரைனிலிருந்து மக்கள் இடம்பெயர்வதே மிகப்பெரிய காரணமாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.